அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாதத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு 12 டாப்பிக்கை பிரித்து எந்த ஸ்டைலில் படிக்கணும், ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். ஸோ போலாங்களா கொஷின்ஸ்க்கு? பாருங்கள், விருதுகள்னு எடுத்துட்டா பிரான்ஸ் நாட்டின் உயர்ந்த விருதான சிவிலியன் இராணுவ கௌரவமான Grand Cross of the Legion of Honour விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க? பிரதமர் நரேந்திர மோடிக்கு. ஸோ இந்த ஜூலை மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ்க்கான பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய டெலகிராம் குரூப்பில் VRTNPSCன்னு சொல்லி அந்த சேனலை நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ புதுசாக யாராவது இருக்கிற மாதிரி இருந்தால் ஜாயின் பண்ணி அதில் எடுத்துக்கோங்க. ஸோ மதிப்புமிக்க Chevalier TNRD Tense Order of Des Talents விருது தேர்வு செய்யப்பட்ட இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணா சாய்ராம். ஓகேங்களா? செவாலியர் விருது. ஓகேங்களா? பார்த்துக்குங்க. அருணா சாய்ராம் பாடகர் மற்றும் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷயாங் சுப்பிரமணியம் புகழ் புல்லாங்குழல் கலைஞர்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். இந்திய சூழலியல் ஆர்வலருக்கான விருது பிரிட்டன் அரசர் சார்லஸ், அரசி கமினா ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர் இந்த சூழலியல் விருது. இந்த ஆஸ்கர் விருது பெற்ற தி எலிஃபன்ட் விஸ்பரஸ் ஆவண குறும்படம் படத்தின் இயக்குனர் இந்த கார்த்திக் கொன்சால்வாஸ் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது ரிப்பீட்டாக கொஷின்ஸ் வந்துட்டு இருக்குது ஆஸ்கார் விருது பற்றி. அடுத்து பாருங்கள், இது எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ்க்காக கொடுத்துருக்கோம். ஸோ ஆசிய சாம்பியன்ஷிப் கோப்பை ஹாக்கி நீலகிரி மாவட்டம் குன்னூர் நடைபெற்றதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட லோகோ வந்து பார்த்திங்கன்னா யானை உருவத்திற்கு அந்த பொம்மன் பெல்லி அப்படிங்கிற பேர் வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வடாந்திர ஐக்கிய பேரரசு இந்திய விருதுகளில் இந்த ஆண்டிற்கான உலக இந்திய அடையாளம், இந்த ஆண்டின் உலக இந்திய அடையாளம் என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த மேரி கோம் பார்த்துருப்போம், நம்ம குத்துச்சண்டை வீரர் பார்த்துருப்போம். ஸோ ஒலிம்பிக்கில் தங்கம் வென்றவர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருதுகள் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா 3 கொஷின்ஸ் 4 கொஷின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த PDF first one time read பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கொஷின்ஸ் மாதிரி ஒரு 100 கொஷின்ஸ் கொடுத்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி போட்டோம்னா கொஷின்ஸ் எல்லாத்தையும் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். அறிவியல் தொழில்நுட்பம் ரெண்டாவது டாப்பிக்கு. ஜூலை 1 பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கு தேசிய அறிவால் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம் 2047 எங்கு தொடங்கி வைத்தார்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஹாதோல் மாவட்டத்தில் லால்பூர் கிராமத்தில் ஃபஸ்ட்டு இந்த இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா தேசிய அறிவால் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை வந்து மத்திய பிரதேசத்தில் தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து பாருங்க, PPWRSI ஏன்னா ஒரு புதிய கோதுமை வகை உருவாக்கியுள்ள யூனிவர்சிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா, புதிய ரகம் வாய்ந்த ஒரு கோதுமை எந்த யூனிவர்சிட்டி உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாபில் லூதியானாவில் உள்ள பஞ்சாப் வேளாண் பல்கலைக்கழகம் தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஜூலை 1 2023 அன்று யூக்ளிட் விண்வெளி செயற்கைக்கோளினை எந்த நாடு ஏவியது? ஸோ யூக்ளிட் விண்வெளி செயற்கைக்கோள் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பா வந்து 10 மில்லியன் ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள விண்மீன் திரள்களை ஆய்வு செய்வதற்காக ஐரோப்பா அனுப்பியிருக்காங்க. சும்மா ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். சரி, சந்திராயன் 1 ஏன்னா ரிப்பீட்டாக கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3 சம்மந்தமானது எல்லாமே. ஸோ சந்திராயன் 1ன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22 2008 தொடங்குறாங்க. ஸோ மற்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த்தாக நீங்கள் படிக்க தேவையில்ல. குரூப் 2 குரூப் 1 படிக்கும்போது கொஞ்சம் ப்ரீஃபாக படிக்கலாம். ஸோ எப்போ ஏவுறாங்க டேட் பார்த்துக்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்திராயன் 1 வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 22 2008. சந்திராயன் 2 வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 22 2019. மற்றபடிக்கு இந்த ஆர்பிட்டல் உந்துதல் அப்படிங்கிறத சும்மா ஜெனரலாக தெரிஞ்சுக்கலாம். சந்திராயன் 3 பாருங்கள், ஜூலை 14 2023. எப்போ பார்த்தீங்கன்னா காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். ஆந்திரா உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து பிற்பகல் 2:35 மணி நேரத்தில் ஏவப்பட்டது. ஜூலை 14 விண்ணில் செலுத்தப்பட்டது. ஆகஸ்ட் 23 தரையிறங்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்திராயன் 3 ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், PSLV C56. So 56 C56 56 வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 30 இஸ்ரோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவிருக்காங்க. 7 சிங்கப்பூர் செயற்கைக்கோள்களை சுமந்து கொண்டு விண்ணில் பாய்ந்தது. கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கலான்னு வந்து பார்த்திங்கன்னா, எந்த நாட்டுடைய செயற்கைக்கோளை வந்து பார்த்திங்கன்னா விண்ணில் அதாவது எந்த நாட்டுடைய செயற்கைக்கோள் வந்து பார்த்திங்கன்னா சுமந்து கொண்டு விண்ணில் சில பாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர். சிங்கப்பூருடையதை 7 சிங்கப்பூர் செயற்கைக்கோள், அதையும் பார்த்துக்குங்க. ஓகேங்களா. இல்லைனா எப்போ PSLV C56 எங்கே ஏவணும்னு கேட்கலாம். ஸோ ஸ்ரீஹரிகோட்டா. எந்த நாள் ஏவனான்னு கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம், ஜூலை 30. ஸோ அந்த கேட்டகரி வைஸாக படிக்கும்போது பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், நியமனங்கள் பற்றி காமிக்கும்போது தமிழ்நாட்டில் 49வது தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவதாஸ் மீனா அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், தமிழகத்தின் புதிய காவல்துறை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தீப் ராய் ரத்தோர் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வராக 5வது முறையாக பதவியேற்றவர். ஸோ துணை முதல்வராக 5வது முறையாக பதவியேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் பவார் சொல்லி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் முதல் முஸ்லீம் பெண் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லுஸ்ரத் சௌத்ரி அப்படிங்கிற ஒருத்தர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக அமெரிக்காவில் பெண் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டவர். ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், அமலாக்கத்துறை இயக்குநரகத்தின், அதாவது இடின்னு சொல்லியிருப்பாங்க, இயக்குநராக பதவிக்காலம் செப்டம்பர் 15ஆம் தேதி வரை நீடித்து உச்சநீதிமன்றம் உத்தரவு. அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா தற்போதைய அந்த அமலாக்கத்துறை இயக்குனர் யாருன்னு கொஸ்டின்ஸ் கேட்டால் சஞ்சய் குமார் மிஸ்ரா அப்படிங்கிற டாப்பிக்காக கொஞ்சம் அட்வான்ஸாக படிக்கிறோம்.
அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். உலகம் பிளாஸ்டிக் பைகளை தடை செய்த முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. உலகின் மிகவும் விசுவாசமான நாய் என்று அறியப்படும் எந்த நாய் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் 100 வயதை வந்து எட்டுச்சுன்னு கொடுத்துருக்காங்க. அச்சிகோ அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. எந்த நாட்டின் பாலியல் உறவுக்கான சட்டப்பூர்வமான ஒப்புதல் 13ஆக இருந்த பாலியல் உறவிற்கான வயதினை 16ஆக உயர்வு? ஸோ அந்த பாலியல் உறவுக்கான சட்டப்பூர்வமான ஒரு ஏஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 13லேருந்து 16ஆக ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க ஜப்பான். ரொம்ப பார்த்துங்க, ரொம்ப முக்கியமானது. மளிகை கடைகளில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி பைகளை தடை செய்த உலகின் முதல் நாடு. ஸோ முதல் அப்படிங்கிற வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, அதையும் பார்த்துக்குங்க. மளிகை கடையில் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி பைகளை தடை செய்த உலகின் முதல் நாடு நியூசிலாந்து. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ நாடுகளை கொண்ட இராணுவத்தை கொண்ட ஒரு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா America, Russia, China, India. So நம்ம 4வது இடத்துல இருக்கோம். எந்த நாட்டின் சமீபத்தில் மதிப்புமிக்க கனிமத்தின் மிகப்பெரிய இருப்பு பகுதி இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நார்வேயில் நிறையா கனிம இருப்புகள் இருப்பதாக சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. அடுத்து தமிழ்நாடு பாருங்கள். சமீபத்தில் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான அரிக்கண்டம் இருப்பதாக கண்டறிந்துள்ளனர். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. சமீபத்தில் புவிசார் குறியீடு சான்றிதழ் எதற்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஆத்தூர் வெத்தலைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழகத்தின் சர்வதேச காற்றடி திருவிழா ஆகஸ்ட் 12 15 எங்கு நடைபெற்றது, அதாவது நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மகாலிங்கபுரம். தமிழகத்தின் முதல் மாநில வேளாண் கண்காட்சி, அதாவது வேளாண் சங்கமம் அப்படிங்கிற பேரில் வேளாண் கண்காட்சி எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில். நீலகிரியில் உள்ள எந்த சேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குயின்ஸ் காமன்வெல்த் குளோபி என்ற அங்கீகாரம் வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா லாங்வுட் சேலைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி வரி வருவாயில் முதலிடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா வந்து முதலிடம். ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா ஜிஎஸ்டி சம்மந்தமானது ரிப்பீட்டாக நம்ம ஸ்கூல் புக்லேயும் படிச்சுட்டே இருக்கோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி படிக்கும்போது நிறைய விஷயங்கள் டேட்டா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த கொஷின்ஸ் வரும்போது இது ரொம்ப முக்கியமானது. ஜிஎஸ்டியில் வரி வருவாயில், அதாவது அதனுடைய அமௌண்ட்டில் வரி வசுவாயில் முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாட்டு இடம் வந்து பார்த்திங்கன்னா 3வது இடம். ஸோ திட்டங்கள்னு கணக்கு பண்ணிங்கன்னா கஞ்சா ஆராய்ச்சி திட்டம். ஸோ சிஎஸ்ஐஆரும் ஐஐஎம் இணைந்து ஜம்முவில் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சா ஆராய்ச்சி திட்டம் அப்படிங்கிறத வந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் இந்த வகையான முதலாவது முன்முயற்சி என்பதை குறிக்கிறது. ஒன்று கஞ்சா ஆராய்ச்சி திட்டம்னு சொல்லி ஜம்முவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்குங்க. எந்த இரு நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆரும் ஐஐஎம்மும். மாநாடுகள்னு எடுத்துட்டிங்கன்னா ஆகஸ்ட் 5 to 6 வரை குடியரசுத் தலைவர் முர்மு நூலகங்களின் திருவிழா 2023 எங்கு துவங்கி வைத்தான்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பசுமை ஹைட்ரஜன் பற்றிய சர்வதேச மாநாடு. ஸோ ஹைட்ரஜன் பற்றிய சர்வதேச மாநாடு ஜூலை 5லேருந்து 7 வரைக்கும் எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் புதுடெல்லி தான். ஸோ அடுத்து பாருங்கள், புத்தொழில் 20 ஷிகார் உச்சி மாநாடு ஜூலை 3 முதல் 4 வரை எங்கே நடைபெற்றுன்னு பார்த்தோன்னா ஹரியானாவில் உள்ள குருகிராமம். அடுத்து பாருங்கள், சர்வதேச தமிழ் ஆய்வு மாநாடு. சர்வதேச தமிழ் ஆய்வு மாநாடு ஜூலை 7லிருந்து 11, ஜூலை 7ஆம் தேதி எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் செம்மஞ்சேரின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ 11வது சர்வதேச தமிழ் ஆய்வு மாநாடு. நகர்ப்புற 20 மேயராக உச்சி மாநாடு ஜூலை 7 முதல் 8 வரை எங்கே நடைபெற்றுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் காந்தி நகரில் அகமதாபாத் நகரில் வந்து நடத்தப்பட்டதை கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள், உலகளாவிய உணவு கட்டுப்பாட்டாளர்கள் உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ புதுடெல்லி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். G20யின் அறிவியல் அதாவது 20 உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா ஜூலை 21, 22 வரை கோயம்புத்தூரில் ஈசா யோக மையத்தில் நடந்திருக்கு, பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், கடற்கரை மற்றும் கடல்சார் பயிற்சி ஜிமெக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஜப்பான் இதுக்கான கூட்டு பயிற்சி இந்த டைமில் விசாகப்பட்டினத்தை வந்து தொடங்கியிருக்கு. ஸோ அடுத்து சால்வெக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அமெரிக்கான கூட்டு பயிற்சி, இதுவும் கொச்சியில் நடந்திருக்கு. நாடோடி யானை அப்படிங்கிறது இந்தியா மங்கோலியாக்கான இடையேயான பயிற்சி மங்கோலியாவில் நடந்திருக்கு. MPX கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது இந்தியா இந்தோனேஷியாவுக்கான கூட்டு பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதே தான் சேம் ஜிமெக்ஸ் அப்படிங்கிறது இங்கே ஆல்ரெடி பார்த்தோம் ஃபஸ்ட், அதே தான். ஸோ இந்தியா மற்றும் ஜப்பான் இடையான கூட்டு பயிற்சி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் வந்து நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோமட்டிக் எலிபெண்ட் அதாவது நாடோடி யானைன்னு சொல்லி பார்த்துருப்போமா. ஸோ இங்கே ரெண்டாவது மூணாவது கான்டெக்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், இது மங்கோலியாவில் உலன்பாத் அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்திருக்கு. ஸோ இது இந்திய மங்கோலியாவுக்கு இடையான பயிற்சி. 8வது உலக மருந்து தரநிலை உச்சி மாநாடு எங்கே நடைபெற்றுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை. ஓகேங்களா. அடுத்து பொருளாதாரம்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த வேவ் திட்டம் அப்படிங்கிற ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. பொதுத்துறை கடன் வழங்கும் வங்கியான இந்தியன் வங்கி அதன் டிஜிட்டல் உருவமாற்ற முன்முயற்சியின் கீழ் புதிய சேவைகளை வெளியிட்டுள்ளது. ஸோ வேவ் திட்டம் அப்படிங்கிறது இந்தியன் பேங்க் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓப்பன் ஏஜா நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரியாக சாம் ஆல்ட்மேன் ஜூலை 24ஆம் அன்று ஒரு லட்சிய கிரிப்டோ கரன்சி திட்டமான எதையை வந்து தொடங்கியிருக்கான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ வேர்ல்டு காயின் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரிப்டோ கரன்சியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த போப்பர்ஸ் பத்திரிகையில் 100 பணக்கார பட்டியலில் பெண்களில் பட்டியலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 4 தலைவர்கள் இடம்பெற்றுள்ளனர். ஸோ பணக்கார பெண்கள் பட்டியலில் இந்தியாவில் 4 காமிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஜெயஸ்ரீ உலாய், இந்திரா லூயி, நோஹா நர்கடோவன் கொடுத்துருக்காங்க. நீர்ஜா சேத்தி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. நிதி ஆயோக் 2022ஆம் ஆண்டிற்கான ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டின் தமிழகத்தின் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிதி ஆயோக் பற்றி ரிப்பீட்டாக கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்குது. நிதி ஆயோக், GST பார்த்துக்குங்க. முதலிடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மது தான்.
அது பார்த்தீங்கன்னா ஹென்லி கடவுச்சீட்டு குறியீடு 2023 இந்தியாவிடம். ஸோ கடவுச்சீட்டு குறியீட்டில் நம்ம இந்தியாவோட இடம் வந்து பார்த்திங்கன்னா 2022 87வது இடமா இருக்குது. ஸோ 2023 80ஆக இருக்குது. முதலிடம் கணக்கு பண்ணிங்கன்னா ஜெர்மனி. உலக அமைதி குறியீட்டில் இந்தியாவின் இடம் அப்படிங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா 126வது இடம். ஓகேங்களா? ஏமன் அப்படிங்கிறது தான் முதலிடமாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்திய மொத்த நாட்டு உற்பத்தியில் 52.5 டிரில்லியன் டாலர்களை எந்த ஆண்டிற்குள் மிஞ்சும் என எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2075 மிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கோல்டன் சாக்ஸ் ஆய்வாளர்களின் இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என கணிப்பு. ஸோ சீனா முதலிடம், ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உலகளாவிய பல்பரிமாண வறுமை குறியீடு, வறுமை பற்றி பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வறுமைங்கிற ஒரு டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. ஸோ 645 மில்லியன், ஓகேங்களா? 2005 2006 காலகட்டத்தில் 55%, 2019 21 இந்த காலகட்டத்தில் 16% வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சிருக்கு. அதாவது 230 மில்லியன் குறைந்துள்ளதுன்னு காமிச்சிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பல்பரிமாண வறுமை குறியீடு இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் நிலை என்னென்னு பார்த்தீங்கன்னா பீகார் வறுமை குறியீட்டில் பீகார் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது மத்திய பிரதேசம், மூணாவது ஒடிஷா, நாலாவது ராஜஸ்தான். ரூபே கடன் அட்டை மூலம் வணிகர்களுக்கு VIP கட்டணங்களை வழங்கும் இந்தியாவின் முதல் பொதுத்துறை வங்கி எதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுத்துறை வங்கின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா கனரா வங்கி தான் பொதுத்துறை வங்கின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. பார்த்துக்கங்க. அப்பயே வந்து இந்தியன் பேங்க் பார்த்துருப்போம். ஸோ இப்போ கனரா பேங்க். விளையாட்டுப் போட்டிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆசிய விளையாட்டுப் போட்டிகள். ஸோ ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 8 வரை எங்கு நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் ஹாங்ஸோ அப்படிங்கிற இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. உலக நீர் விளையாட்டு சாம்பியன்ஷிப் 2023 எங்கே நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானில் புகுவோக காமிச்சிருக்காங்க. இந்தியாவின் 83வது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்தியாவின் பார்த்துக்குங்க, இந்தியாவின் 83வது சதுரங்க கிராண்ட் மாஸ்டராக பட்டம் பெற்றவர் யார் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 83வது பார்த்தீங்கன்னா ஆதித்யா சமந்தின்னு கொடுத்துருக்காங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்தியாவின் முதன்மைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அதிக காலம் பதவி வகித்த இரண்டாவது முதல்வர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒடிசா முதல்வர் பிஜி தளம், ஓகேங்களா, பிஜி ஜனதா தளம் சேர்ந்த நவீன் பட்நாயக் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக காலம் முதல்வராக பதவி வச்சிருக்காங்க. ஸோ இரண்டாவது முதல்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம் மாநில முன்னாள் முதல்வர் பவன்குமார் சாம்லிங் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தானின் மூன்றாம் பாலினத்தவருக்கான பதிவு செய்யப்பட்டு சான்றிதழ் பெற்ற முதல் திருநங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா நூர் மெகாவாத் அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்தியா தனது முதல் பிராந்திர செயற்கை நுண்ணறிவு செய்த தொகுப்பாளர் பெயர்னு பார்த்தீங்கன்னா லீசா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. அடுத்து பாருங்கள், ஐஐடி தொழில்நுட்ப கழகத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்ட முதல் பெண்மணி சுப்ரீத்தி அகல்யம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரதமர் 5 புதிய வந்தே பாரத் ரயில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த 5 எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராணி கமலாபதி அப்படிங்கிறது ஜபல்பூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு, கஜுராகோ போபால் அப்படிங்கிறது இந்தூர் வந்தே பாரத், அடுத்து மட்கான் அதாவது கோவா மும்பை வந்தே பாரத் விரைவு வண்டி, தார்வாட் அப்படிங்கிறது பெங்களூர் வந்தே பாரத், ஹதியா பட்னா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்தே பாரத். இது ஒன்று. மொத்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 புதிய விரைவு ரயிலை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இந்தியாவின் மேக்ரா புதிய புகைப்பட கலைஞரின் முன்னோடியாக கருதப்படும் யார் சமீபத்தில் காலமானார்னு சொல்லியிருக்கிறாங்க? ஜெயராமன். ஸோ அதையும் பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்கள், எக்ஸாம் வாரியர் புக்ஸ் பற்றி படிச்சிட்டோம்னா எக்ஸாம் வாரியர் என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் நரேந்திர மோடி. ஜனவரி 17ஆம் தேதி தமிழாக்கத்தை தமிழக ஆளுநர் வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழில் வந்து தேர்வு வீரர்கள் அப்படின்ட்டு பொருள். மாயா மோடி ஆசாத் என்ற இந்துத்துவ காலத்தில் தலித் அரசியல் என்ற புத்தகத்தை வெளியிட்ட யாருன்னு பார்த்தீங்கன்னா சுதாபாய் சஞ்சன் குமார். பிரீசம் வானவிலின் மூதையர் தங்குமிடம் என்ற புத்தகத்தை வெளியிட்ட யாருன்னு பார்த்தீங்கன்னா வினோத் மன்காரா. உடைந்த கண்ணாடி மூலம் ஒரு சுயசரிதை என்ற சுயசரிதை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேஷன், முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர். நினைவுகள் ஒருபோதும் இறக்காத என்ற நூலை வெளியிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா. நசீமா மரைக்காயர் ராஜன் இணைந்து நூலை வெளியிட்டிருக்காங்க. Indian writing memories of the sensitive என்ற புத்தகத்தை வெளியிட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சுரேஷ் கங்கோத்ரான்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். அடுத்து வந்து மாநிலங்கள் பற்றி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடல் ரிங்கரிங் ஆய்வுக்கூட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். உலக நகரங்கள் கலாச்சார மன்றத்தின் இணைந்த முதல் இந்திய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பெங்களூர். அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். ஜூலை 20ஆம் தேதி எந்த மாநில சட்டசபையின் இறந்தவர் உடல் மரியாதை மசோதா 2023 நிறைவேற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில். குடும்ப உறுப்பினர் உடலுக்கு மக்கள் உள்ளிருப்பு அல்லது போராட்டம் நடத்துவதை இந்த மசோதா தடை செய்கிறது. ரொம்ப முக்கியமானது இது. ராஜஸ்தான் பற்றி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. மொத்தமாக வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 10 பேஜஸ் தான் இருக்குது. இது நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ அந்த மெட்டீரியல் வேணுங்கிறீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.